அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் உள்ள ஜாதகருக்கு 30 வயதிற்கு மேல் தொழில் நல்லபடியாக அமையும். இந்த ஜாதகர் தொழிலுக்காக அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்பவராக இருப்பார். இந்த ஜாதகருக்கு தொழிலில் அடிக்கடி இடமாற்றம் இருக்கும். தன்னுடைய தொழிலில் தன்னுடைய இளைய சகோதரனையும் இணைத்து கொண்டு இவர்கள் தொழில் செய்வார்கள். சொந்த முயற்சியின் மூலமாக தொழிலை அமைத்துக் கொள்வார். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவருக்கு கை கொடுக்கும். மேலும் இந்த ஜாதகர் தரகு வியாபாரம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்வதன் மூலமாக வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் பொருளாதார மேன்மையும் பெற முடியும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.